நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஆமாண்டா, காளியம்மா பிசுறு, காளியம்மா பிசுறு, மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் தான் என்னுடைய உசுறு, மத்தபடி இந்த கட்சியில பயணிக்கிற எல்லாருமே என்னுடைய அப்படின்ற மாதிரி நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman என்ன பண்ணிருக்காரு, மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாக தன்னுடைய கட்சியில பயணித்த ஒரு முக்கியமான நிர்வாகி, அதுவும் அவர் ஒரு வழக்கறிஞர், அதுவும் அவர் வந்து மாநில நிர்வாகி, அந்த மாநில நிர்வாகிய கிரீஸ் காப்பாவா மாத்தி விட்டுருக்காரு. கிளம்பும் போத காத்து வரட்டும், என் தம்பி உசுரா இருந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய சாட்டை துரைமுருகனை எவன் எதிர்த்தாலும் சரி விரட்டி விட்டுட்டா அப்படின்ற மாதிரி கட்சியை விட்டு விரட்டி விட்டுருக்காரு. அந்த நபர் யாரு? அதே மாதிரி இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? இன்னொரு விஷயம், மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனுக்கு நம்ம குடிகாரன் seeman இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய தேவைகள் என்ன, அதுவும் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சில தினங்களுக்கு முன்பாக நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman வந்து ஒரு போராட்டம் பண்ணாரு. அந்த போராட்டத்துல எஸ் பி varunkumar அவர்களை ரொம்ப ஒருமை நிறைந்த வார்த்தைகள்ல பேசியிருந்தாரு. இன்னும் சொல்ல போறா இருந்தா ரொம்ப கெட்ட வார்த்தைகள்லாம் பேசியிருந்தாரு. என்னுடைய மொபைல் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களை பத்தி பேசுன மாதிரி ஆடியோக்கள்லாம் இருக்கும், நான் தான் பேசியிருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப உரிமை நிறைந்த வார்த்தைகள்ல கொச்சையா வந்து பேசியிருந்தாரு. சோ அதனால varunkumar அவர்கள் என்ன பண்ணாருன்னா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு seeman அவர்களுக்கு, நீங்க வந்து இதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இந்த நோட்டீஸுக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான், அதாவது varunkumar அவருடைய நோட்டீஸுக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் நாம் கூமுட்டை கட்சியில பயணிக்கின்ற ஒரு வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞருடைய பெயர் வந்து சேவியர் பெலிக்ஸ், அவர் வந்து இந்த கட்சியினுடைய ஒரு மாநில நிர்வாகியும் கூட. சோ இந்த வழக்கறிஞர் என்ன பண்றாருன்னா, சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, varunkumar அவருடைய கேள்விக்கான பதிலாக இவர் ஒரு நோட்டீஸ் வந்து பதிலுக்கு அனுப்புறாரு. யாரு? சேவியர் பெலிக்ஸ் வந்து நோட்டீஸ் அனுப்புறாரு. சோ அந்த நோட்டீஸ் அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காருன்னா, இந்த மாதிரி மிகப்பெரிய சர்ச்சைகள் உருவாவதற்கான முக்கியமான காரணமே யாருன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான். சாட்டை துரைமுருகனுடைய தூண்டுதலின் பேர்ல தான் seeman அவர்கள் இந்த மாதிரி பொது மேடைகள்ல இந்த மாதிரி பேசினாரு. ஆமா, இவர் சின்ன பப்பா, seeman பெரிய பப்பா, வாயில வாழைப்பழத்தை வச்சா கூட கடிக்க தெரியாது. ஆனா அவர் ஒரு பதில் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. யாரு? சேவியர் பெலிக்ஸ் வந்து பதில் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. சாட்டை துரைமுருகனுடைய தூண்டுதலின் பேர்ல தான் seeman அவர்கள் இந்த மாதிரி பேசினாரு அப்படின்ற மாதிரி பதில் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. சோ இந்த பதில் நோட்டீஸ் அனுப்பியதன் விளைவால தான் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய குடிகாரன் seeman என்ன பண்ணிருக்காரு, நீ எப்படி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகனை பழி போடலாம், அதனால உன்னை கட்சி விட்டு நீக்கிறேன், நீ முதல் கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்ற மாதிரி சேவியர் பெலிக்ஸ வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்காரு. சோ இந்த மேட்டர் தான் சமூக வலைத்தளங்கள பயங்கரமா வைரலா போயிருக்கு. முதல்ல நான் சேவியர் பெலிக்ஸ் வந்து ஒரு சல்யூட்டை போடுகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கட்சியில இந்த மாதிரி குழப்பங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணமே யாருன்னு பாக்குறப்ப அது நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் தான். ஏன்னா அவனுடைய ஆடியோக்கள் தான் சமூக வலைத்தளங்கள பயங்கரமா வைரலா போய் இந்த கட்சியவே நாசம் ஆக்கி இருக்குது. அப்ப உள்ளபடியே இந்த கட்சியில பயணிக்கின்ற நிர்வாகிகள் இருக்காங்க தெரியுமா, மூத்த நிர்வாகிகள், இவங்க எல்லாருக்குமே மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் மேல கோபம் இயல்பாகவே வந்திருக்கணும்.
மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் நோக்கி கேள்வி எல்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருந்துருக்கணும். நீ வாடா மஞ்சப்பொடி, நீ என்னத்துக்கு முதல் ஆடியோ வந்து சேவ் பண்ணி வச்சிருந்த? கட்சியை ரெண்டாக பாக்குறியா, கட்சியை உடைக்க பாக்குறியா, அல்லது கட்சியை நீ கைப்பற்ற பாக்குறியா, உன்னுடைய இன்டென்ஷன் என்ன, உன்னுடைய உள்நோக்கங்கள் என்ன அப்படின்ற மாதிரி இந்த கட்சியில பயணிக்கின்ற மூத்த முன்னணி நிர்வாகிகள் மஞ்சப்பொடி மாமாவுடைய சாட்டை துரைமுருகனுடைய சட்டையை பிடிச்சி கேள்விகள் எழுப்பி இருக்க வேண்டும். ஆனா எழுப்பவே இல்லை. எழுப்பாம ரொம்ப அமைதியா எளிதா கடந்து போறாங்க. ஆனா உள்ளபடியே இந்த வழக்கறிஞர் இருக்கா தெரியுமா, சேவியர் பெலிக்ஸ், அவருக்கு வந்து ரோசம் வந்து விளைவாலதான் தன்னுடைய தலைவரை இந்த மாதிரி கவுத்துட்டானே, தன்னுடைய கட்சியே நாசமா பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி கோபம் வந்ததன் விளைவால தான் varunkumar அவர்களுக்கு வந்து பதில் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. அதுல வந்து உண்மையான குற்றவாளியாக இருந்து கொண்டிருக்கின்ற மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனை மென்ஷன் பண்ணி என்ன பண்ணிருக்காரு, பதில் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு. அப்ப உள்ளபடியே வந்து சேவியர் பெலிக்ஸ் தான் கட்சிக்காக உண்மையா உழைக்கிறாரு. சீமான சுத்தி இருக்கிற முன்னணி நிர்வாகி எல்லாமே ஏதோ ஒரு வகையில சந்தர்ப்பவாதிகளாக தான் இருக்கிறாங்க அப்படின்றது இதன் மூலமாக தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் மூலமாக தான் இந்த கட்சியே நாசமா போய் இருக்குது. ஆனா சீமா அவர்கள் எதற்காக இவ்வளவு தூரம் அமைதியாக எளிதாக கடந்து போறாரு? என்னவாக இருக்கும்? இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஆஹ் மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனாலதான் கட்சியே நாசமா போச்சு. ஆடியோ வெளியே வந்து பயங்கரமா பிசுறு அது இதுன்னு சொல்லி இப்ப காளியம்மாக்கெல்லாம் அந்த கட்சியினுடைய மீட்டிங்க்கு எதுக்குமே வர்றது இல்லையாமா, அந்த மாதிரி சில சில பல செய்திகள்லாம் போய் இருக்குது. அதே மாதிரி கட்சியில இருக்கிற நிறைய தம்பிகள் கட்சியோட விலகி போயிட்டே இருக்கிறாங்க, காரி துப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமே மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் தன்னுடைய மொபைல் போனை வச்சிருந்த ஆடியோ தான். அப்ப ரொம்ப கண்கூடாக தெரிந்த ஒரு ஒரு ஆதாரம். அப்ப அந்த ஆதாரத்தை வச்சு நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடியாரம் seeman என்ன பண்ணிக்கணும், மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் வந்து விரட்டி விட்டுருக்கணும், கட்சியோடு விரட்டி விட்டுருக்கணும். ஆனா அதை செய்யவே இல்லை. அதை செய்யாம எளிதா கடந்து போறாரு. அப்ப என்ன காரணமா இருக்கும்? ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. அது என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு தெரிந்த வரைக்கும் எனக்கு வந்த செய்திகள் அடிப்படையில பாக்குறப்ப மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன்ட்ட நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய ஏதோ ஒரு மேட்ரு வந்து சிக்கி இருக்குது, ஏதோ ஒரு முக்கியமான மேட்ரு வந்து இருக்குது. அதனாலதான் அவர் எளிதா கடந்து போறாரு. ஏங்க, இவ்வளவு ஆடியோக்களை எடுத்து வச்சிருக்க மஞ்சப்பொடி மாமாவுக்கு நம்ம குடிகாரன் சீமானுடைய ஏதோ ஒரு முக்கியமான பர்சனல் சம்பந்தமான விஷயங்கள் அவன்கிட்ட இல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்குது. ஏதோ ஒண்ணு இருப்பதன் விளைவாலதான் குடிகாரன் சீமானால நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனை எதிர்த்து பேசவே முடியவே இல்லை. இப்ப கூட சமீபத்துல ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு. அந்த ஆடியோல கூட நீங்க பாத்திருப்பீங்க. அதாவது இவர் பெரிய இவர் பத்திரிகையாளர், பெரிய ஊடகவியலாளர், இவர் வந்து ஊடகத்தின் மூலமா தான் என்கிட்ட பேசுவாராமா அப்படின்ன மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட வந்து seeman வந்து கொட்டுறாரு. அப்ப ஏதோ ஒரு டைரக்டா பேச முடியல. அதாவது மஞ்சப்பொடி விட்ட மஞ்சப்பொடிட்ட வந்து சீமானால டைரக்டா பேசி சட்டையை பிடிச்சி கேள்வியில் எழுப்ப முடியல. ஏன்டா அப்படி பண்றேன்னு கேட்க கேட்க முடியல. அப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்து பர்சனலா விஷயம் வந்து மஞ்சப்பொடி மாமாட்ட வந்து இருக்குது. சும்மா சிம்பிளா சொல்ல போறா இருந்தா சீமானுடைய உச்சி குடுமி வந்து சாட்டை துரைமுருகனுடைய கைகள் இருக்குது. அதனாலதான் நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு மரியாதைக்குரிய குடிகாரன் seeman வந்து சாட்டை துரைமுருகனை எந்த விதமான கேள்விகளும் கேட்காம எளிதா கடந்து போறாரு. இப்ப கூட சமீபத்துல என்ஐஏ ரைடு வந்தாங்க இல்லையா, அந்த ரைடுல கூட என்ஐஏ அதிகாரிகள் ஒரு சில அறிக்கையெல்லாம் சமர்ப்பிக்கிறாங்க. அதுல வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க, கட்சியை இரண்டாக உடைத்து அதனுடைய தலைமைத்துவத்தை வந்து தான் கைப்ப தான் கைப்பற்றுவதற்காக சாட்டை துரைமுருகன் வேலை பார்த்து கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள்லாம் என்ஐஏ அதிகாரிகளே சொன்னாங்க. பேப்பர்ல கூட செய்தி வந்துச்சு. அப்படி இருந்த போதிலும் கூட நம்ம seeman அவர்கள் எளிதா அந்த விஷயத்தை கடந்து போறாரு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி சீமானுடைய உச்சி குடுமி நம்ம சாட்டை துரைமுருகனுடைய கைகள் இருக்குது. அது என்ன உண்மைத்தன்மைகள் அப்படின்றது கூடிய விரைவில் வெளிவரும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.